மிகப்பெரிய மகிழ்ச்சியில் ஆழ்ந்த துக்கத்தின் விதையில் மறைந்திருப்பது என்னவாக இருக்கும்? மாமன்னர் சாந்தனுவும் கங்கை தேவியும் இப்போது வாழ்க்கையில் ஒன்றாக இணைந்திருந்தனர். ஹஸ்தினாபுர மக்கள் மன்னரின் வாழ்க்கை இப்போது முழுமையடைந்தது என மகிழ்ந்தனர். நகரம் கொண்டாட்டத்தால் அதிர்ந்தது. ஆற்றின் கரைகள் புதிய நம்பிக்கையால் ஒளிர்ந்தன. ஆனால் அரண்மனையின் சுவர்களுக்குள் சொல்லப்படாத ஒரு பதட்டம் இருந்தது. சாந்தனுவும் அவரது ராணியும் மட்டுமே அறிந்த ஒரு பதட்டம். பருவங்கள் மாறியது. அரச வீட்டில் மகிழ்ச்சி மலர்ந்தது. கங்கை சாந்தனுவுக்கு ஒரு மகனைப் பெற்றெடுத்தாள். குரு வம்சத்தின் ஒளியான வாரிசு. மன்னரின் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழிந்தது. கங்கைக்கு அவர் செய்த சபதம் குடும்பத்தின் அரவணைப்பில் மறந்தார். ஆனால் ஒரு துரதிர்ஷ்டவசமான நாளில் நதியின் மேல் பொன் விடியல் எழுந்தபோது கங்கை புதிதாகப் பிறந்த குழந்தையை மெதுவாக நீரின் விளிம்பிற்கு அழைத்துச் சென்றாள். ஒரு வார்த்தை கூட பேசாமல் குழந்தையை புனித நீரோட்டத்தில் விடுவித்தாள். குழந்தை மேற்பரப்புக்கு அடியில் நழுவி ஆழத்தில் தொலைந்து போனது. சாந்தனுவின் உலகம் உடைந்து போனது. அவன் விளக்கம் கேட்டு அழ விரும்பினான். ஆனால் அவன் கொடுத்த வாக்குறுதியின் நினைவு அவன் உதடுகளை அடைத்தது. அவன் இதயத்தில் எவ்வளவு வலி ஏற்பட்டாலும் கங்கையை அவனால் கேள்வி கேட்க முடியவில்லை. காலம் கடந்தது. மீண்டும் கங்கை அவனுக்கு ஒரு மகனை பெற்றெடுத்தாள். மீண்டும் குழந்தையை ஆற்றுக்கு தூக்கிச் சென்றாள். மீண்டும் குழந்தையை விடுவித்தாள். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, 7 முறை இதுவாறு மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தது. ஒவ்வொரு முறையும் சாந்தனுவின் இதயம் துக்கத்தாலும் மௌனத்தாலும் நசுக்கப்பட்டது. ஒரு பரந்த நிலத்தை ஆண்ட மன்னன் காதலுக்காகச் செய்த சபதத்தால் பிணைக்கப்பட்டு தனது சொந்த அரண்மனையில் சக்தியற்றவனாக இருந்தான். ஹஸ்தினாபுரம் முழுவதும் வதந்திகள் பரவின. அரச குடும்பத்தின் மீது என்ன நிழல் படர்ந்திருக்கிறது என்று கிசுகிசுக்கள் கேட்டன. ஆனால் யாரும் ராஜாவையோ அல்லது அவரது ராணியையோ கேள்வி கேட்க துணியவில்லை. ஏழாம் மகனும் நீரில் மறைந்தபின் சாந்தனுவின் மனம் உடைந்தது. கங்கை தங்கள் எட்டாவது குழந்தையை தூக்கிச் செல்ல தயாராகவும் போது அவர் செயலிழந்து பார்த்துக் கொண்டிருந்தார். அவரது சபதம் அவரது ஆன்மாவைச் சுற்றி ஒரு இரும்புச் சங்கிலி போல தொங்கியது. அந்த தருணத்தில் சாந்தனு ஒரு தேர்வை எதிர்கொண்டார். தன் வாக்குறுதியை நிறைவேற்றி இன்னொரு குழந்தையை இழப்பதா, அல்லது தன் மௌனத்தை உடைத்து தன் வாழ்க்கையின் அன்பை இழப்பதா என்று. இதுவே ஒரு வாக்குறுதியின் விலை. அன்பு, கடமை மற்றும் விதியின் சோதனை. ஆற்றுக்கும் அரண்மனைக்கும் இடையிலான அமைதியில் ஒரு வம்சத்தின் தலைவிதி ஒரு அரசனின் முடிவுக்காக காத்திருந்தது.